அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நிர்மல் கம்பெனிக்கான ஒரு ட்ராக்கு, ஒரு நல்ல சிறந்த ஒரு four digit follow up number வந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஃபாலோஅப் நம்பரோட சேர்த்து இன்றைக்கியோட நல்ல ஒரு கணிப்பாக இருக்கணும். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ஃபோர் டிஜிட் வின்னிங் வந்து ஒன்றாம் தேதியாகவே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது. டைரக்ட் நம்பரான ஒரு கணிப்பு. இதை நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இன்னும் நல்ல ஒரு விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார்ட்டு, சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார்ட்டில் இந்த மே மாதம், ஓகேங்களா? இந்த மே மாதம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்றையோட ரிசல்ட் என்னவா வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஒம்போதுன்னு சொல்லிட்டு டைரெக்டான ஒரு ஃபோர் டிஜிட் வந்து வந்தது, ஓகேங்களா? இதுக்கான க்ளூ என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி எக்ஸாக்டாக எடுக்கக்கூடிய இடம், இந்த இடங்கள் வந்து பயணிக்கலாம். ஏன்னா மேலிருந்து கீழ் அப்படின்னு ரிசல்ட் இருந்ததுனால இன்றைக்கி கீழிருந்து மேல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிசல்ட்டும் மேலிருந்து கீழேங்கிற ஒரு ரிசல்ட்டுமே டைரெக்டான ரிசல்ட்டுகள் வர வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? அதனால் இந்த பர்டிகுலரான இடத்துல இருக்கக்கூடிய இந்த green colour number two nine seven six அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். இந்த நம்பர் நான் ஏன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நாலு டிஜிட் நம்பருங்களில் குறைஞ்சபட்சம் அடுத்த நாள் ரிசல்ட்டுகள் வருது அப்படின்னு சொன்னால் அதில் வந்து அது அடுத்த நாள் ரிசல்ட்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர்கள் மேட்ச் ஆகிட்டு வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன் சிக்ஸ் டபுள் நைன் சொல்லிட்டு இன்னைக்கு நேற்று நடந்த காருண்யா ப்ளஸுக்கு நடந்த ட்ராவில் இருக்கக்கூடிய ஒன்பது ஆறுங்கிற நம்பரு நமக்கு இங்கே நம்ம இன்னைக்கு இன்னைக்கு எதிர்பார்க்கப்படுகிற இந்த எடுக்க இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்பினேஷனில் இந்த நம்பருமே வருது அப்படிங்கிறதுனால இந்த நான் பேட்டர்ன் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி இந்த மாதமே நீங்கள் இப்போ செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் ஃபோர் டிஜிட் நம்பர்ஸில் மேக்ஸிமம் இருக்கக்கூடிய எண்களில் அடுத்த நாள் வந்து ரெண்டு நம்பர்கள் வந்து கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. முடிந்தவர்கள் செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய டாப் அண்ட் பாட்டம் க்ளூ என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேற்று வந்த ரிசல்ட்டுக்கு காருண்யா ப்ளஸுக்கு பாட்டம் க்ளூ இருபதுன்னு இருந்தால் இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய க்ளூ நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் க்ளூ பத்து அப்படின்னு சொல்லி இருக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி டாப் க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இந்த எண்பத்தி ரெண்டு வந்து நல்ல ஒரு க்ளூவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய கட்டங்கள், ஓகேங்களா? இந்த கட்டங்கள் நேற்று வந்து வந்திருந்த எண்கள், ஓகேங்களா? இந்த ரெண்டு கட்டங்களில் இந்த பிங்க் கலர் கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்த result nine six double nine சொல்லிட்டு டைரெக்டாக வந்துச்சு. இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸாக்டாக இந்த இடத்துல இந்த இடத்துல வரக்கூடிய இந்த பர்டிகுலரான எண்களில் வரக்கூடிய எண்கள் வந்து ரிசல்ட்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா? முதல்ல நம்ம இந்த இருக்கக்கூடிய இந்த எண்கள் நேற்று result nine six double nine சொல்லிட்டு மேலிருந்து கீழே வந்திருக்கும். அதனால் இந்த ரிசல்ட்டு கீழே இருந்து மேலுன்னு சொல்லிட்டு இந்த க்ரீன் கலர் கட்டம் இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் வந்து நான் கீழேருந்து மேல் அப்படின்னு சொல்லி எழுதுறேன், ஓகேங்களா? அந்த கீழேருந்து மேல் அப்படின்னு எழுதுனா என்னென்ன எண்கள் எழுதலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா three seven four seven, six seven nine two, triple seven two, two eight four three, two four one nine one nine one five four. ஓகேங்களா? ஒன் நைன் ஃபைவ் ஃபோர் இந்த ஆறு எண்கள் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அதே போல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக இன்னொரு க்ளூ இருக்குது. இப்போ தொண்ணூற்றி ஒன்று நேற்றையோட பாட்டம் டாப் க்ளூவாக இருந்தால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தொண்ணூற்றி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த எண்களுமே எயிட் ஜீரோ டபுள் ஃபைவ்னு சொல்லிட்டு ஜீரோ டபுள் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் வந்து இந்த மாதம் கேமுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இந்த எயிட் ஜீரோ டபுள் ஃபைவ்ங்கிற நம்பரை ஃபாலோ அப்பில் வச்சுக்கோங்க. அந்த நம்பர் நான் முக்கியமாக எழுதி போடுறேன். இந்த நம்பரை நீங்கள் ஃபாலோ அப் நம்பராக கூட ட்ரை பண்ணலாம். இந்த ஒரு பத்து நாள் வந்து ஃபாலோ அப் நம்பராக இந்த எயிட் ஜீரோ டபுள் ஃபைவை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே போல் நமக்கு இந்த கிடைச்சிருக்கக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் எண் வந்து அறுபத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு. ஓகேங்களா? போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஒன்பது ஏழுங்கிற ஒரு சூப்பரான பேட்டர்ன் வச்சு முழுசாக அந்த மாதம் முழுவதுமே வின்னிங் எடுத்திருந்தோம். இந்த மாதமுமே அந்த சிக்ஸ் செவன் நைன் டூங்கிற நம்பர் வந்து செவன் நைன் டூங்கிற நம்பருமே ஃபாலோப்பில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால் அந்த சிக்ஸ் செவன் நைன் டூ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதே போல் நமக்கு நேற்றோட எக்ஸாக்டான க்ளூ அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த தொண்ணூற்றி ரெண்டு. நம்ம இப்போ இந்த இருபத்தஞ்சாக கன்சிடர் பண்ணோம்னா இருபத்தஞ்சு மேலே போகும்போது பதினாலாக போகலாம். ஓகேங்களா? பதினாலாக போகும்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண் வந்து ஃபோர் நைன் ஃபோர் ஒன்று அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? ஃபோர் நைன் ஃபோர் ஒன்னுன்னு இருக்கும். இந்த நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதுக்கான பாட்டம் க்ளூ பாருங்கள். நேற்றுக்கு வந்து சைபர் மூணுன்னு இருக்கும். இன்றைக்குமே எடுக்கக்கூடிய கணிப்பில் சைபர் மூணு அப்படின்னு சொல்லி பாட்டம் க்ளூ இருக்கிறதுனால இந்த கணிப்பு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அதனால் அந்த எண் வந்து one four nine four four nine four one அப்படின்னு எழுதலாம். நைன் ஒன் டபுள் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டும் இந்த நம்பருங்களை வந்து நீங்கள் எழுதலாம். ஓகேங்களா? நைன் ஒன் டபுள் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டும் எழுதலாம். அதனால் இந்த நம்பருங்க எல்லாமே ஃபாலோ அப் நம்பர்ஸு. ப்ளஸ் வந்து இன்றைக்கி வரக்கூடிய எண்கள் வந்து என்ன மாதிரி பேட்டர்னில் வருது அப்படின்னு சொல்லிட்டு இன்னையோட ரிசல்ட் நம்ம எதிர்பார்த்துட்டு இந்த கணிப்புகளை எடுக்கலாம். ஏன்னா இது டைரெக்டான நம்பர்ஸுங்கிறதுனால இன்றைக்கி ஒரு நாள் வந்து ஒரே ஒரு செட்டு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கிடைக்கக்கூடிய ஃபாலோ அப் நம்பர்ஸ் வந்து நம்ம என்ன நம்பர்ஸ் வந்து நம்ம வின்னிங்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாளையோட ரிசல்ட்லேருந்து எதிர்பார்த்துடலாம். ஓகேங்களா? டபுள் ஃபைவ் ஜீரோ எயிட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பரு. இந்த எயிட் ஜீரோ டபுள் ஃபைவ் ஃபாலோப்பில் வைங்க, டபுள் ஃபைவ் ஜீரோ எயிட்டுமே ஃபாலோப்பில் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் அந்த எயிட் ஜீரோ டபுள் ஃபைவ்ங்கிறது ரொம்ப முக்கியமான எண்கள். ஓகேங்க. நேற்றோட ரிசல்ட் வந்து இந்த தொண்ணூற்றி மூணு அப்படின்னு சொ தொண்ணூற்றி ரெண்டு டாப் க்ளூவாக இருந்து இந்த நைன் சிக்ஸ் டபுள் நைன் வந்திருந்தால் அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு எண்ணுமே இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு எண்ணுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ளூ இருக்குது. தொண்ணூற்றி மூணு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த இடம். ஓகேங்களா? தொண்ணூற்றி மூணு இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
தொண்ணூற்றி மூணுன்னு இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் வந்து nine triple zero seven zero four two. ஓகேங்களா? Nine triple zero seven zero four two அப்படிங்கிற நம்பர். இந்த நம்பருமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் எழுதி போட்டுறேன், nine triple zero seven zero four two. ஓகேங்களா? நம்பர் சின்னதாக இருந்துக்கும், நீங்கள் கொஞ்சம் டீப்பாக பார்த்து எழுதிக்கோங்க. Nine triple zero seven zero ஓகேங்களா? இந்த நம்பர் நமக்கு ட்ரிபிள்ஸில் போன மாதம் அடிக்காத ஒரே ஒரு நம்பர் வந்து ட்ரிபிள் ஜீரோ தான் அடிக்காமல் இருந்தது. அதனால் இந்த நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இந்த ரிசல்ட்டுக்கு வந்து இந்த நம்பர் வந்து நம்ம நீங்கள் க்ளூ வச்சு நம்ம செக் பண்ணியிருக்கோம். இது டைரெக்டான ஒரு நம்பர்ஸாக இருக்கிறதுனால இந்த க்ளூ எடுத்திருக்கோம். இன்றைக்கி ஒரு நாள் வந்து என்ன மாதிரி ரிசல்ட்டுகள் கொடுக்கும் மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொட்டேஷனில் பார்த்துடலாம். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கான நாளைக்கிலிருந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ச் மாதத்திற்கான சிறந்த எண்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த எண்கள் இருக்கக்கூடிய வீடியோ வந்து முடிந்தவரை இன்றைக்கி நைட்டு வந்து பத்து மணி பதினொரு மணிக்குள்ளாக உங்களுக்கு கிடைக்கும் அளவு நான் உங்களுக்கு அதை ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அது ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் வந்து அதை பண்ணி வச்சுருக்கோம். இருந்தாலும் வந்து இந்த சிறந்த எண்களுக்கான ஒரு தேடல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு எண்கள் இந்த மாதத்தில் தொடங்கக்கூடிய இந்த முதல் நாள் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் மேக்சிமம் நமக்கு அடுத்த இந்த மாதம் முழுவ முழுவதுமே நமக்கு எடு கிடைக்கக்கூடிய எண்கள் என்ன எண்கள் வந்து சிறந்த எண்களாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி கொடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பர் நீங்கள் முடிந்தவரை ஒரு சிம்பிளாக வந்து த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க த்ரீ டிஜிட்டாக கன்வெர்ட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஃபோர் டிஜிட்டாக ட்ரை பண்ணுறவங்க அட்லீஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ்லையாவது ட்ரை பண்ணுங்கள். அதிகபட்சம் ஹண்ட்ரட் டோக்கன் ஹண்ட்ரட் ருபீஸ் டோக்கனில் போடாதீங்க. இன்றைக்கி ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்கூடிய இந்த இம்பார்ட்டன்ஸான இருக்கக்கூடிய இந்த எண்களை மட்டுமே எடுத்து பயன்படுத்துங்க. மேற்கொண்டு கொடுத்துருக்கூடிய நம்பர்ஸை வந்து நீங்கள் உங்களோட கணிப்பில் வந்துச்சுன்னா மட்டும் எடுத்து பயன்படுத்துங்க. ஓகேங்களா? ரொம்ப thanks friends. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் அனைவருக்கும் ஒரு நல்ல ஒரு தொடக்கத்தை கொடுக்கும்ங்கிற நம்பிக்கையோட நான் வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.